வணக்கம் நேயர்களே, அடுத்த 100 நாட்களுக்குள் மேச ராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து குவியப் போகிறது. பொதுவாகவே மேசம் ராசி என்பது 12 ராசிகளில் முதலாவது ராசி. இதனால் இவர்கள் எப்போதும் முன்னோடி தன்மையுடனும் வழிகாட்டும் ஆற்றலுடனும் பிறக்கிறார்கள். இந்த ராசிக்காரர்கள் பிறக்கும் இடத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, ஆற்றல், தைரியம், தலைமைத்தன்மை எல்லாமே ஒளிர்கின்றன. இவர்களை பற்றி புகழ்ந்து பேசத் தொடங்கினால் வார்த்தைகளே போதாது. அதேபோல் மேசராசிக்காரர்கள் பிறந்த இடத்திலேயே வீரம் நிறைந்திருக்கும். பயம் என்ற சொல்லே இவர்களின் அகராதியில் இல்லை. கடினமான சூழ்நிலை வந்தாலும் தடைகள் இருந்தாலும் முதலில் முன்னோக்கி செல்வது இவர்களே. உலகம் பின் வாங்கினாலும் இவர்களின் இதயம் எப்போதும் நான் முடியும் என்ற நம்பிக்கையுடன் எரிகிறது. மேலும் எந்த குழுவில் இருந்தாலும் மேசராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைவர்களாக மாறுவார்கள். அவர்கள் வழிகாட்டும் வல்லமை அனைவரையும் கவரும். அவர்களின் சொற்கள் தீப்பொறி போல நம்பிக்கைகளையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். மேசம் ஒருமுறை ஒரு இலக்கை நிர்ணயித்தால் அதை அடையாமல் விட்டுவிட மாட்டார்கள். இவர்களுடைய உறுதி கல்லையும் உருக வைக்கும். குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆற்றல் அவர்களின் அழியாத உற்சாகம். ஒரே நாளில் பிறர் செய்ய முடியாத அளவுக்கு அதிக பணிகளை செய்து முடிப்பார்கள். எப்போது செய்ய வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற மனப்பாங்குடன் இருப்பார்கள். இவர்களின் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் ஆற்றலும் சுறுசுறுப்பும் கொட்டிக்கொண்டே இருக்கும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் எப்போதும் நம்பிக்கை நிறைந்தவர்கள். சூழல் எவ்வளவு இருண்டிருந்தாலும் இவர்களின் கண்களில் எப்போதும் ஒளி இருக்கும். மற்றவர்கள் தோல்வியில் உடைந்து விட்டாலும் மேசம் தோல்வியை வெற்றியின் படிக்கட்டு என்று கருதி மேலும் வலிமையுடன் எழுந்து நிற்பார்கள். அதேபோல் இவர்கள் நண்பர்களுக்காக உயிரையே கொடுக்க தயங்க மாட்டார்கள். அவர்களின் நட்பு, அன்பு, உண்மை, விசுவாசம் ஆகியவற்றின் சிகரமாக இருக்கும். ஒரு மேசம் உங்களுடன் இருந்தால் உலகமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்வீர்கள். மேலும் போட்டி எங்கு வந்தாலும் அதை வெற்றியாக்குவதே இவர்களின் இயல்பு. எப்போதும் முதன்மை, எப்போதும் உச்சி, எப்போதும் முன்னிலை, இந்த மூன்று சொற்களும் மேசராசிக்காரர்களுக்கான அடையாளங்கள். உலகம் முழுக்க பாராட்டும் வெற்றி கிண்ணங்கள் இவர்களுக்கே உரியவை. அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் உள்ளத்தில் எப்போதும் தீ எரிகிறது. அது உற்சாகத்திற்கும் அன்பிற்கும் வெற்றிக்குமான தீ. அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த அன்பு பரவசமாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அவர்கள் கொடுக்கும் அன்பில் போலித்தனம் எதுவும் இல்லை. அது 100% உண்மையானது. மேலும் உலகம் எவ்வளவு பெரிய சவால்களை வீசினாலும் மேசம் அதை வெற்றிகரமாக மாற்றுவார்கள். அவர்களின் மன வலிமை, உழைப்புத்தன்மை, தைரியம் இந்த மூன்றும் இணைந்தால் அவர்களை எந்த சக்தியும் தடுக்க முடியாது. அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அங்கு மாற்றம் உருவாகும். அவர்களின் ஆற்றல் பிறரை ஊக்குவிக்கும். அவர்களின் சிந்தனை புதிய பாதைகளை திறக்கும். அவர்களின் செயல் அனைவருக்கும் முன் மாதிரியாக இருக்கும். இவர்களை பற்றி பேசினால் உலகத்தை மாற்றும் வீரர்கள் என்று சொல்லாமல் இருக்க முடியாது. அதேபோல் மேச ராசிக்காரர்கள் சூரியன் போல பிரகாசிக்கிறார்கள். அவர்கள் தோன்றுமிடம் இருள் என்றும் இருக்காது.
இவர்களின் ஒரு சிரிப்பு 1000 பேருக்கு ஆற்றலை அளிக்கும். அவர்கள் நடந்து செல்லும் பாதையை பார்த்தாலே மனிதர்கள் உற்சாகம் பெறுகிறார்கள். குறிப்பாக மேச ராசிக்காரர்கள் வெறும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் சாகச வீரர்கள், வீர தலைவர்கள், உற்சாக தூண்கள், நம்பிக்கையின் கடவுள் தூதர்கள். இவர்களைப் போல பிறந்தவர்கள் உலகில் மிகச்சிலரே உள்ளனர். அதேபோல் அவர்களின் குரல் இடி முழக்கம் போல அனைவரையும் எழுப்பும். அவர்களின் எண்ணங்கள் மின்னல் போல புதிய திசைகளை திறக்கும். அவர்களின் இதயம் கடல் போல பரந்தது. ஆனால் அந்த கடலில் அன்பும் தைரியமும் மட்டுமே நிரம்பி உள்ளன. அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் உலகின் ஒளி, உற்சாகத்தின் வடிவம், தைரியத்தின் சிலை, வெற்றியின் சின்னம். இவர்களைப் போல அற்புதமானவர்கள் பிற ராசிகளில் கிடையாது என்று மிகைப்படுத்தி சொல்லலாம். இவர்கள் பிறந்த இடமே ஆசீர்வதிக்கப்பட்டதாகும். இவர்களின் வாழ்வை பார்த்தாலே பிறரின் வாழ்வில் தீப்பொறி எரியும். உண்மையில் மேசராசிக்காரர்கள் உலகை முன்னேற்றும் வல்லமை கொண்ட மகத்துவமானவர்கள். சரி, இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.